பர்சனல் வேலையாக வந்து பெருந்துறையிலேருந்து விஜயமங்கலம், அதுக்கடுத்தது கோயம்புத்தூர். பெருந்துறையிலேருந்து விஜயமங்கலம் போகிற ரோட்டில் மத்தியானம் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு பக்கம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறப்ப தான் கண்ணில் பட்டது வந்து இந்த கோச்சை பிரதர்னு சொல்லிட்டு 200 ரூபாய்க்கு 5 வகை கறிகளுடன் சாப்பாடு, அளவில்லா சாப்பாடு, 5 வகை கறி. சரி, இது வரைக்கும் அந்த சைடு நம்ம போய் எங்கேயும் சாப்பிட்டதில்ல, சரி ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே குடில் குடிலாக வந்து நிறையா இருந்தது. டைனிங் டேபிள்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா அட்மாஸ்பியர்லாம் நல்லா இருந்துச்சு, கூலிங்காக இருந்துச்சு. ஏன்னா அந்த கீத்துலேயே வந்து அந்த குடில் பண்ணியிருக்கனால கூலிங்காக இருந்தது. சரி, வழக்கம் போல் வாழை இலையெல்லாம் போட்டு 5 வகை கறி, முட்டை பொரியல், இது இந்த மட்டனு, சிக்கனு, நாட்டுக்கோழி, ப்ளஸ் வந்து ஃபிஷ்ஷு, அளவில்லா சாப்பாடு 200 ரூபா. இது போக நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பெல்லாம் இருக்குது. அளவில்லா சாப்பாடுங்கிறனால எவ்வளோ வேணாலும் சாப்பாடு வைக்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் வந்து எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சு கொடுக்குறாங்க மீன். இந்த குழம்பெல்லாம் வந்து செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக அந்த சைடு போனீங்கன்னா இந்த கோச்சை பிரதர்ஸில் 200 ரூபாய்க்கு 5 வகை கறியுடன் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கடைசியில் சாப்பிட்டு இளநீர் பாயாசம் அங்கே இருக்குது. சரி, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். கண்டிப்பாக வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு டைம் அங்கே போயிட்டு வாங்க.